இன்று நாம் பார்க்க இருப்பது இயல் 9ல் அன்பின் மொழி என்ற பகுதியில் மனிதம் ஆளுமை அப்படிங்கிற தலைப்பில் உள்ள பகுதிகளை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம முதலாக பார்க்க போகிறது மனிதம் அப்படிங்கிறதுல கவிதை பேழையில் சித்தாளு அப்படிங்கிற பாடலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சித்தாளு என்ற பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா நாகூர் ரூமி. முதல்ல அவரை பற்றின செய்திகளை பார்க்கலாம். பார்த்துட்டு பாடத்துக்குள்ளே போகலாம். நூல்வெளி பாருங்க. முகமது ரபி என்னும் இயற்பெயரை கொண்ட நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். இந்த இப்போ நூல்வெளியில் நிறைய ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் வரும். அதனால் இதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். இவருடைய நாகூர் ரூமியுடைய இயற்பெயர் என்ன? முகமது ரஃபி. இது ஒரு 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 மதிப்பெண் வினா. இவர் 80களில் என்ன இதழில் எழுத தொடங்கினார்? கணையாழி. இப்படி கேட்கலாம். அடுத்து பாரு, கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களில் இவரது படைப்புகள் வெளியாகியுள்ளன. இப்போ இவர் எழுதிய படைப்புகள்லாம் நிறைய இதில் வந்திருக்கு பாரு. என்னென்னா மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் போன்ற இதழ்களில் இவரது படைப்புகள் வெளியாகியுள்ளன. இதுவரை நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய 3 கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. இவர் கவிதை தொகுதிகள் எது எது? நாகூர் ரூமி எழுதிய கவிதை தொகுதிகள் எது எது அப்படின்னு சொன்னால் நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாரு, மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலையும் படைத்துள்ளார். இப்போ இப்படி மாற்றி கூட கேட்கலாம். நாகூர் ரூமின்னு கேட்காம முகமது ரபி எழுதிய நாவலுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன எழுதணும்? கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவல் அப்படின்னு சொல்லி விடை எழுதணும். இப்போது நுழையும் முன் பார்க்கலாமா? நுழையும் முன் பாருங்க. வானுயர்ந்த கட்டடங்களை பார்த்து வியக்கிறோம், அதிசயம் என்றும் போற்றுகிறோம். அதனை உருவாக்க உழைத்தவர், வியர்த்தவர், இடுப்பொடிய பாடுபட்டவர்களை நினைத்ததுண்டா? அந்த ஏழைகளின் துயரை ஏங்கிடும் அவர் வாழ்வை, அவர்களின் பசிக்குறி முகங்களை நொடியேனும் நினைப்பதுண்டா? உண்மைதான். நம்ம இருக்கிற வீடே பாரு, ரொம்ப அழகாக நம்மளுக்கு அமைச்சு கொடுக்கக்கூடிய அந்த கட்டிட உழைப்பாளர்களை பற்றி நம்ம என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கோமா? கிடையாது. அவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம் கிடையாது. நம்ம பொருள் வாங்கி கொடுக்குறோம், நம்மளுக்கு கட்டடம் கட்டி கொடுக்குறாங்க, அவ்வளோதான் நம்மளுக்கு தெரிஞ்சது. ஆனால் அவங்க படுற கஷ்டம், அவங்க எவ்வளோ இன்னல்களுக்கு இடையில இந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்றத அவங்களுடைய இடத்துல இருந்தால் தான் நம்மளால் பார்த்துக்க முடியும். அதை தான் பாடல் வாயிலாக சொல்கிறார் பாரு. இன்னலிலே இருக்கும் தொழிலாளர்களின் நிலையை கவிஞர்கள் நினைக்கிறார்கள். தொழிலாளர்களின் மனச்சுமையை அறியாத செங்கற்களைப் போலவே இருக்கும் கல்மனங்களுக்குள் மனிதத்தை புகுத்து விடுகிறார்கள். அதாவது இந்த பாடலுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், மற்றவங்களுடைய கஷ்டத்தை பற்றி நம்ம என்றைக்குமே நினச்சதில்ல. அவங்க எப்படி உணவு தேடுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னுலாம் நினைக்கிறதுல நம்ம நம்மளுடைய நலத்தை மட்டுமே பார்க்குறோம். அது எப்படி இருக்குன்னா, இந்த சித்தாளுகள்லாம் செங்கக்கல்லை சுமந்துட்டு போகிறாங்க பார்த்தியா, அந்த செங்கக்கல் கனமாக இருக்கும். கனமாக இருக்குன்றது சித்தாளுக்கு மட்டும்தான் தெரியும், செங்கக்கல்லுக்கு தெரியாது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம மற்றவங்க படுற கஷ்டத்தை நம்ம அறிஞ்சிக்கிறது இல்லை அப்படின்றத பாடல் மூலமாக கவிஞர்கள் சொல்கிறாங்க. இப்போ பாடலை பார்க்கலாமா? பாடல் பாருங்க. பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான், எப்போதோ தொலைந்ததோ வாழ்வு என தலையில் கை வைத்து புலம்புவார் பூமியிலே, தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து வைப்பதற்காய் தலையில் கை வைக்கிறாள் இவள். வாழ்வில் தலைக்கணம் பிடித்தவர் உண்டு, தலைக்கணமே வாழ்வாக ஆகிப்போனது இவளுக்கு. அடுக்குமாடி அலுவலகம் எதுவாயினும் அடுத்தவர் கனவுக்காக அழுக்காமல் இவள் சுமக்கும் கற்களெல்லாம் அடுத்த வேளை உணவுக்காக. செத்தாலும் சிறிதளவே சலனங்கள் ஏற்படுத்தும் சித்தாளின் மனச்சுமைகள் செங்கல்கள் அறியாது. அழகான வரிகளோடு கூடிய பாடல். பாரு, பாடலை பாரு. பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்பொழுதும். பொற்காலம், நம்ம பொற்காலம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நல்லா அடுக்குமாடி கட்டிடங்கள்லாம் இருக்குது. ஆனால் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான். ஏன்னா அவள் தலையில் கல் சுமந்து போனாதான் அவளுடைய வாழ்வு நடக்கும். எப்பொழுதும் கற்காலம்தான் எப்பொழுதும். தொலைந்ததே வாழ்வு. இந்த வாழ்வு அப்படிங்கிறது தொழிற்பெயர்னு சொல்லலாம். தொலைந்ததே வாழ்வு இலக்கண குறிப்பு என்ன சொல்லலாம்? தொழிற்பெயர் சொல்லலாம். தொலைந்ததே வாழ்வு என தலையில் கை வைத்து புலம்புவார் பூமியிலே. பாரு, நம்மளுக்கு வாழ முடியலை, வாழ வழி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு மத்தியில் தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து வைப்பதற்காய் தலையில் கை வைக்கிறாள் இவள். தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சி போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி தற்காத்து வைப்பதற்காய் தலையில் கை வைக்கிறாள் இவள். தன்னுடைய தலையில் சுமந்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை தேடி போகிறா. வாழ்வில் தலைக்கணம் பிடித்தவர் உண்டு. வாழ்க்கையில் வந்து பணங்காசு வந்துட்டா, படிப்பு வந்துட்டா தலைக்கணம் பிடித்தவர்களாம் உண்டு. ஆனால் தலைக்கணமே வாழ்வாக ஆகி போனது இவளுக்கு. இவளுடைய வாழ்வு எப்படி தலைக்கணம் தான். தலைக்கணம்னா என்ன? தலையில் பாரம் சுமந்தால் மட்டும்தான் இவளால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுக்குமாடி அலுவலகம் எதுவாயினும் அடுத்தவர் கனவுக்காக அழுக்காமல் இவள் சுமக்கும் கற்களெல்லாம் அடுத்த வேளை உணவுக்காக. அதாவது எத்தனை பெரிய மாடி கட்டடமாக இருந்தாலும் அடுத்தவர் கனவுக்காக அழுத்துக்காம, நம்ம இவங்களுக்காக செய்யணும்னு நினைக்காம தன்னுடைய அடுத்த வேளை உணவுக்காக இவள் பாரத்தை சுமக்கிறாள். அடுத்த வரிகளை பாரு. செத்தாலும் சிறிதளவே சலனங்கள் ஏற்படுத்தும். அந்த சித்தாளு இறந்து போனா கூட சிறிதளவு சலனம் தான். ஏன்னா அவளுக்காக வருத்தப்படக்கூடியவங்க யாரும் இல்லை. ஏன்னா இவங்க இல்லைன்னா இன்னொரு ஆள் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது. அந்த கல் எப்படி அறியும்? அந்த கல்லுக்கு வந்து மனம் இல்லையா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்கள பற்றி நினைக்காதவங்களையும் கல் மாதிரி அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்கிறாரு. மற்றவங்களுடைய கஷ்டத்தை பற்றி கவலைப்படாதவங்கள எதுக்கு சொல்கிறாரு? சித்தாளின் தலையில் இருக்கக்கூடிய செங்கற்களுக்கு ஓமைப்படுத்தி கவிஞர் அழகாக சொல்கிறார். ஒரு தடவை பாடலை பாருங்க, இதில் உள்ள இலக்கண குறிப்புகளை நான் சொல்கிறேன் பாரு. பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். தொலைந்ததே வாழ்வு. வாழ்வு என்ன சொன்னோம்? தொழிற்பெயர்னு சொன்னோம் இல்லையா? என தலையில் கை வைத்து, கை வைத்து அப்படிங்கும்போது தூள முடியுது இல்லையா? அப்போ அது என்னது? வினையெச்சம்னு சொல்லாமா இல்லையா? தலையில் கை வைத்து, வைத்துங்கிறது வினையெச்சம். புலம்புவார் அப்படின்றது வினையால் அணையும் பெயர். அர் விகுதியில் முடிஞ்சிருக்கு இல்லையா? அதனால அது வினையால் அணையும் பெயர். பூமியிலே தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து, காத்து தூள ஊழ முடிஞ்சதுன்னா என்ன சொல்லணும்? வினையெச்சம் சொல்லாமா இல்லையா? இப்போ ரெண்டு வினையெச்சம் இருக்குது, வைத்து காத்து அப்படின்னு ரெண்டு வினையெச்சம் இருக்கு இல்லையா? அடுத்து பாரு, தற்காத்து வைப்பதற்காய் தலையில் கை வைக்கிறாள் இவள். வாழ்வில் தலைக்கணம் பிடித்தவர் உண்டு. பிடித்தவரும் அர்விகுதி. அப்போ அர்விகுதினா என்ன சொல்லணும்? வினையால் அணையும் பெயர் சொல்லணுமா இல்லையா? அப்பாரு, பிடித்தவர் உண்டு, தலைக்கணமே வாழ்வாக ஆகி போனது இவளுக்கு. அடுக்குமாடி அலுவலகம் எதுவாயினும் அடுத்தவர் கனவுக்காக அழுக்காமல் இவள் சுமக்கும் கற்களெல்லாம் அடுத்த வேளை உணவிற்காக. செத்தாலும் சிறிதளவே சலனங்கள் ஏற்படுத்தும் சித்தாள்களின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது. இந்த சித்தாள்களுடைய மனச்சுமையை எப்படி இந்த கல் அறியாதோ அதே மாதிரி கஷ்டப்படுற மக்களுடைய மனச்சுமைகளை அறியாமல் நிறைய கல் மனதோடு நிறையா மனிதர்கள் வாழ்கிறாங்க அப்படின்னு தன்னுடைய நாகூர் ருமி தன்னுடைய கவிதையில் அழகாக சொல்லியிருக்கிறாரு. இந்த பாடல் வரிகளை, இது உனக்கு மனப்பாட பாடல் கிடையாது, ஆனால் இதுலேருந்து ஒரு சில ஒரு மதிப்பெண் வினா, சில இரு மதிப்பெண் வினாக்கள் வரும். பாடலுக்கு விடை வினாவாக கேட்கப்படும். மாணவர்கள் அதை நன்கு தேர்வுக்கு தயார்படுத்திக் கொள்ளணும். நன்றி.